திருப்பத்தூர் மாவட்டம் அருகே எழுபது வயது முதியவருக்கு ஒன்றரை கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆம்பூர் மளிகை தோப்பு பகுதியைச் சேர்ந்தவர் முதியவர் வேலாயுதம். இவரது மனைவி உயிரிழந்துவிட்ட நிலையில் அவர் பணிபுரிந்த நிறுவனத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற ஓய்வூதிய தொகையை பெற்று வந்தார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக அத்தொகை கிடைக்கப்பெறாமல் வங்கிக்கு சென்று விசாரித்த போது ஒன்றரை கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளனர். இதுகுறித்து ஜிஎஸ்டி அலுவலகம் மற்றும் காவல் நிலையம் சென்று மனு அளித்த அவர் தனது புகாரை ஏற்று உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார். இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அமெரிக்க அதிபர் டிரம்பின் மகன் தாஜ்மஹாலை பார்த்து ரசித்தார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.